எல்லா புகழும் சாயப்பாவுக்கு. சாய்ராம்ஸ், நீங்கெல்லாம் எப்படி இருக்கீங்க? ஆஹ் சில விஷயங்கள்னால என்னால் தொடர்ந்து ஆடியோ கொடுக்க முடியல. முடிய முடியிற வரைக்கும் தொடர்ந்து கொடுக்க முயற்சி பண்ணுறேன். நம்ம வந்து இப்போது செமையான வாழ்க்கை வாழ்கிறோமா அப்படின்னு பார்த்தா ஒவ்வொருத்தர் சூப்பராக வாழ்வாங்க, ஒவ்வொருத்தர் ஏனோ தானோன்னு வாழ்வாங்க, ஒவ்வொருத்தர் பிறந்துட்டோமேன்னு வாழ்வாங்க, ஒவ்வொருத்தர் ஏண்டா பிறந்தோன்னு வாழ்வாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் பல சூழ்நிலைகளில் நினச்சிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்தாலும் வாழ்ந்துக்கிட்டு தானே இருக்கோம். ஏன்னா நம்ம பிறந்துட்டோம், வாழ்ந்துட்டோம். யாருக்கும் ஆஹ் இறக்குறாரு இருக்கிற வரைக்கும் வாழ்ந்துடலாம், எப்படியோ வாழ்ந்துடலாம் அப்படின்ற நம்பிக்கையோட தான் வாழ்ந்துட்டுருக்கோம். ஆஹ் சாகிறதுக்கு யாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் மனசு வர்றதில்ல. ஏதோ ஒரு சிலர் வந்து கோலத்தனமா அந்த ஒரு விஷயத்த செஞ்சிட்றாங்க இல்லையா? ஆனா அப்படி செய்யக்கூடாது. ஆனா அது நம்மளுக்கு இந்த டைம் வரைக்கும் தான் நம்ம வாழ்வோம் இருக்கு. அதுக்கப்புறம் நாமளே நினைச்சாலும் கூட இந்த உயிர் இந்த உடம்புல நிச்சயமா ஒரு செகண்டுக்கு மேல தங்கவே தங்காது. அதே மாதிரிதான் சாயப்பாட்டையும் அவரு கிட்ட இருக்கணுன்ற வரைக்கும் தான் இருக்க முடியும். அவர் போனா போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். சரிங்களா? எல்லா விஷயங்களுமே அப்படிதான், நம்ம புரிதல் தான் இருக்கு. இப்போ ஒன்னா சேர்ந்து வாழன்றதுக்காகத்தான் எல்லாத்துக்கும் கல்யாணன்ற ஒரு விஷயத்தையே பண்ணி வைக்கிறாங்க. ஆனா காசு பணம் அப்படின்றத வச்சு எல்லாரும் குடும்பத்தை விட்டுட்டு வேற ஊருக்கு போய் சம்பாரிச்சு எல்லாம் செய்யறாங்க. ஏன்னா நம்ம ஒரு நாளைக்கு சந்தோஷமா இருப்போம்னு. ஆனா அவங்க எல்லாத்தோடையும் திரும்பி வரும்போது அவங்களோட இளமையான நாட்களும் அவங்க குழந்தைகளோட அந்த ஆஹ் குழந்தைகளோட ஸ்பெண்ட் பண்ற அந்த நேரத்தையும் அவங்க வீணா போயிடுறாங்க, கடந்து வந்துடுறாங்க. திரும்ப அந்த குழந்தைங்களோட அந்த வளர்ற ஸ்டேஜ் கிடைக்குமான்னு கேட்டா கிடைக்கவே கிடைக்காது. அது ஒரு இமேஜினா தான் இருக்கும் அவங்க மனசுக்குள்ளர. நம்ம வாழ்ற வரைக்கும் தாங்க நம்மளோட வாழ்க்கை. எப்ப யாருக்கு என்ன நடக்கும்னே தெரியாது. அதுக்குள்ள கண் மூடி கண் திறக்கிறதுக்குள்ள எல்லா விஷயங்களும் நடந்து போயிருது இல்லையா? இப்போ நேத்து நடந்த இன்சிடென்ட்ல கூட, அதாவது விமான விபத்துல கூட அப்படித்தான். அவரு லண்டன்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும், அவர் வெளிநாட்டுல ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் அவங்க வந்து அதை ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டு பொண்டாட்டி பிள்ளைங்களோட வாழலான்னு அவரு டிசைட் பண்ணிட்டு இருந்த அந்த தருணத்துல இந்த விபத்துக்குள்ளாகி அந்த குடும்பத்தோட கனவுகள் எல்லாம் விபத்தோட விபத்தா போயிருது இல்ல. எந்த சூழ்நிலையிலையும் அலர்ட்டா இருக்கணும் அப்படின்றனாலதான் ஒரே ஒரு நபர் மட்டும் அந்த அத்தனை விஷயத்தையும் தாண்டி குதிச்சதுனால அவர் உயிர் தப்பித்தாரு. உடல் காயங்களோட இருந்தாலும் அது ஆறிரும், ஆனா உயிர் மட்டும் மிஞ்சி இருக்கும். இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னதுன்னா, நிலையில்லாத வாழ்க்கை இந்த வாழ்க்கை. அதுல நம்ம நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டு நம்ம எல்லாத்துக்கூடயும் அன்பாக பயணிச்சுட்டு போயிடணும். இந்த காலம் வந்து நான் அடுத்த செகண்ட் என்ன நடக்கும்னு தெரியாது. இந்த நொடியில் யார் மேலே அன்பு செலுத்த முடியுமோ அவங்க மேலே அன்பு செலுத்திட்டு எல்லாத்துக்கூடயும் அன்பாக சந்தோஷமாக இருந்துட்டு போயிடணும். ஏன்னா அடுத்த நிமிஷம் நம்ம இருப்போமான்னே தெரியாது. வாய்ப்புகளை பயன்படுத்துங்க, சந்தோஷங்களை பெருக்கிக் கொள்ளுங்க. உங்களோட கஷ்ட நஷ்டங்களை துன் இன்ப துன்பங்களை எல்லாத்தோட இன்ப துன்பங்களையும் கலந்துக்கோங்க. உறவினர்களோட நல்ல விஷயங்களையும் கெட்ட விஷயங்களையும் கலந்துக்கங்க. கெட்ட விஷயங்களா இருந்துச்சுன்னா அவங்க மனசை பாதிக்காத வரைக்கும் அவங்களுக்கு ஆறுதல் சொல்பவர்களா இருங்க. நல்ல விஷயங்களை சந்தோஷங்களை பகிர்ந்துக்கிட்டு சந்தோஷத்தை அனுபவிக்கிறவங்களா இருங்க. நம்மளால யாரும் என்னைக்கும் எந்தவித பா பாதகத்திற்கும் பாதிப்புக்கும் உள்ளாக இருக்கவே கூடாது. சரிங்களா? நம்மளால ஒருத்தன் வாழ்ந்தாண்டா அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு நம்மளால ஒருத்தன் மாண்டாண்டான்ற சொல்ற அளவுக்கு நம்மளோட வாழ்க்கை கோரமிக்கதா இருக்கவே கூடாது. நம்ம நல்லபடியா இருந்துட்டு போவோம். நம்மளுடைய குழந்தைகளுக்கு ஏற்றக்கூடிய சொத்து கூட அதுன்னு சொல்லலாம். அது வந்து நம்ம குழந்தைகளோட கணக்குலையும் நம்ம கணக்குலையும் கிரெடிட்டாக ஆட் ஆகும். அதனால நம்ம இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு போகலாம். நிலையில்லாத உலகத்துல நம்ம எவ்வளவுதான் நம்மளுக்கு வந்து இந்த கா உயிர் நிலையில்லாதது, இந்த காலம் நிலையில்லாதது, இந்த உறவுகள் நிலையில்லாதது, இந்த ஆசைகள் நிலையில்லாதது அப்படின்னு திரும்பி திரும்பி வாழ்க்கை நம்மளுக்கு புரிய வச்சாலும் நாம கடைசியில என்னமோ அது கேட்காம நம்ம இஷ்டத்துக்கு வாழ்றது தான் உண்மையான விஷயமா ஆயிடுது. எப்படிதான் நம்ம வாழ்ந்தாலும் அந்த வாழ்க்கை நம்மளுக்கு என்ன கற்றுக் கொடுக்குதோ அதை கற்றுக் கொடுத்துக்கிட்டு தான் போகும். நம்ம அது கற்றுக்கிட்ட நேரம் வந்து காலம் கடந்து போய் நம்ம கற்றுப்போம். அதனால நம்ம பல இன்னல்கள் ஏற்பட்டாலும் தேவையான காலத்துல எல்லாத்தையும் பகிர்த்து பகிர்த்துணர்ந்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கரெக்டான காலத்துல கரெக்டான விதமாக வாழ கற்றுக்கிட்டோம்னா நம்ம ஒரு நிறைவான வாழ்க்கையை அடைஞ்சிட்டு போயிடுவோம் அப்படின்ற ஒரு மன நிம்மதியோட போயிடலாம். அதனால நாம எல்லாருமே ஒரு நிலையில்லாத வாழ்க்கையில ஒரு நிறைவான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு போறதுக்கு உண்டான எல்லா விஷயங்களையும் மேற்கொண்டு நம்ம ஒரு சீரும் சிறப்புமா வாழ்வோம் வளமுடன். ஜெய் Sai Ram. சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.